முதலீடு அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது ரெண்டு முக்கியமான விஷயம்தான். ஒன்று நிலம், இன்னொன்று தங்கம். நம்ம கையில எந்த அளவுக்கு காசு இருக்கோ அதை பொறுத்து தங்கத்திலேயோ இல்லைன்னா நம்ம நிலத்திலேயோ முதலீடு பண்ணுவோம். ஆனா நிறைய மக்கள் தங்கத்துல தான் முதலீடு பண்ணுதாங்க. அதுக்கு காரணம், நிலத்தை வாங்கி விற்கிறத விட தங்கத்தை வாங்கி விற்கிறது ரொம்பவே எளிமையான ஒரு விஷயமா இருக்கு. இதனால நம்ம நாட்டுல இருக்கிற நிறைய மக்கள் தங்கத்துல போய் முதலீடு பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த நம்ம அரசாங்கம் ஒரு தங்க முதலீட்டு திட்டத்தை கொண்டு வராங்க. அதுக்கு பேர் தான் Sovereign Gold Bond அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, தங்க பத்திரம் அப்படின்னு பேரு. இதை பொறுத்த அளவுக்கு நீங்க ஒரு ஒரு பவுன் தங்கத்தை வாங்கணும் அப்படின்னா பேங்க்ல போய் காசை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு நகையா கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு பத்திரமா கொடுப்பாங்க. இதை எட்டு வருஷம் உங்ககிட்ட நீங்க வச்சிருக்கணும். எட்டு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி நீங்க இதை கொடுக்கும்போது அன்னைக்கு தங்கம் விலை என்னவோ அந்த காசை உங்களுக்கு மறுபடியும் திருப்பி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இதே தான் நான் கடையில போய் தங்கம் வாங்கினாலும் எனக்கு கிடைக்குது, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற மாதிரி. நீங்க கடையில போய் தங்கத்தை வாங்கி எட்டு வருஷம் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் யாரும் வட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனா அதுவே இந்த தங்க பத்திர திட்டத்தை பொறுத்தளவுக்கு எல்லா வருஷமும் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி கிடைக்கும் நீங்க முதலீடு பண்ண தொகையிலிருந்து. அதையும் தாண்டி நீங்க கடையில போய் நகையா வாங்குதீங்கன்னா அதை வீட்டுல பாதுகாப்பா வச்சுக்கிடணும். அதையும் தாண்டி அதை அடகு வைக்கும் போதோ இல்லை அந்த நகையை பயன்படுத்தும் போதோ அதில் நிறைய சேதாரம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே நீங்க விற்கும் போது அது அந்த தங்கத்துடைய விலையிலிருந்து அந்த ரேட்டை கம்மி பண்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்கு. இது எல்லாமே இந்த தங்க பத்திரம் திட்டத்துல கிடையாது. அதனாலவே இந்த திட்டத்துல நிறைய மக்கள் போய் முதலீடு பண்ண ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. அப்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தி ஏழு டிரான்ச்சே ரிலீஸ் பண்ணுதாங்க. அதுல முதலீடு பண்ணவங்களுடைய அமௌண்ட் மட்டும் எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது கோடி அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதாவது நூத்தி நாற்பத்தி ஏழு டன் தங்கத்துக்கு இணையான அளவுக்கு நம்ம மக்கள் பத்திரத்தை வாங்கியிருக்காங்க இந்த திட்டத்தின் கீழே. இப்பேற்பட்ட ஒரு திட்டத்தை தான் அரசாங்கம் நிப்பாட்ட போறாங்க அப்படின்னு நிறைய சர்ச்சை இதை சுத்தி கிளம்பியிருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டா தாக்கல் பண்ண பட்ஜெட்ல தங்கத்துடைய வரியை கம்மி பண்ணியிருந்தாங்க. தங்கத்துடைய வரியை ஏன் கூட்டினாங்க, ஏன் கம்மி பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி நம்ம நாட்டுல தங்கத்துடைய வரி பத்து சதவீதம் தான் இருந்துச்சு. அதை பதினஞ்சு சதவீதமா அதிகப்படுத்தும் போது அரசாங்கம் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அந்நிய செலாவணி அப்படின்னு வச்சிருப்போம். அந்நிய செலாவணினா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நாணயங்கள், குறிப்பா அமெரிக்க dollar, Australian dollar, pound sterling இந்த மாதிரியான நிறைய நாணயங்களை வச்சிருப்போம். இதை கொடுத்து தான் நம்ம தங்கத்தை வாங்குவோம். நம்ம தங்கத்தை இறக்குமதி தான் பண்ணுதோம், நம்ம நாட்டுல உற்பத்தி பண்ணல. அதனால நம்ம மக்கள் நிறைய தங்கம் வாங்குதாங்க. தங்க தேவை அதிகமா இருந்துச்சு.
இந்த அந்நிய செலாவணியை கொடுத்து தான் நம்ம தங்கத்தை வாங்குற மாதிரி இருந்துச்சு. நம்ம கையிருப்புல நம்ம சேவிங்ஸாக வச்சிருக்க இந்த அந்நிய செலாவணியை தங்கத்துக்கு நிறைய செலவிடுதோம். நம்ம தங்கத்தை இறக்குமதி தான் பண்ணுதோம். அதனால நம்ம ஏற்றுமதி பண்றதை விட இறக்குமதி பண்றது நம்மளுக்கு வரக்கூடிய வரவை விட செலவு அதிகமாக இருந்தது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை காரணம் காட்டி தான் அரசாங்கம் வந்து தங்கத்தினுடைய அந்த டேக்ஸை அதிகப்படுத்தினாங்க. ஆனா இப்ப கம்மி பண்ணியிருக்காங்களே, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்நிய செலாவணி அதிகமாயிருக்கு. அதாவது உலகத்திலேயே அந்நிய செலாவணி ஃபாரின் கரன்சியை வச்சிருக்கக்கூடிய நாலாவது நாடா இந்தியா இருக்கு. முதல்ல சைனா இருக்கு, அவங்க மூணு ட்ரில்லியன் டாலர் வச்சிருக்காங்க. நம்ம அறுநூத்தி அறுபத்தி ஆறு பில்லியன் டாலர் வச்சிருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம அதிகமா வச்சிருக்கிறதுனாலதான் இப்போ தங்கத்தினுடைய வரியை கம்மி பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம நிறைய வாங்கலாம், நிறைய இம்போர்ட் பண்ணலாம், ஏன்னா நிறைய காசு இருக்கு, அதனால நாங்க வரியை கம்மி பண்ணுதோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி தங்க கடத்தல இது கம்மி பண்ணும். அதோடு மட்டும் இல்லாம மக்கள் நகையை வாங்கி சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல கம்மி பண்ணதா அரசாங்கம் சொல்லுதாங்க. ஆனா உண்மையிலேயே தங்கத்தோட விலை கம்மியாகணும் அப்படின்னா அவங்க மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியை கம்மி பண்ணியிருக்கணும். ஆனா இந்த இம்போர்ட் டேக்ஸை கம்மி பண்ணதுக்கு முக்கியமான காரணமே இந்த தங்க பத்திரம் தான் அப்படின்னு இந்த மாதிரி சொல்லுதாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த திட்டம் ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த தங்க பத்திரத்தை வாங்கினவங்களுக்கு எட்டு வருஷம் எப்போ முடியுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாசத்தோட முடியுது. அவங்களுக்கு இந்த பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு என்ன விலையில நகை விற்கிதோ அந்த விலையை திரும்பி கொடுத்துட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இந்த நிதியாண்டுல தங்கம் வாங்கினவங்களுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் இருக்கோம்ல, இந்த வருஷத்தோடைய ஆகஸ்ட் மாசம் தான் அவங்களுக்கு அந்த எட்டு வருஷம் முடியுது. இவங்களுக்கு இந்த பணத்தை இப்ப திரும்பி கொடுக்க வேண்டிய நிலைமை அரசாங்கத்துக்கு வந்திருக்கு. இந்த நேரத்துல நம்ம இந்த வரியை கம்மி பண்ணோம் அப்படின்னா தங்கம் விலை கம்மியாகும், மார்க்கெட் பிரைஸ் கம்மியாகும். அப்போ நம்ம இந்த எட்டு வருஷம் முடிஞ்சவங்களுக்கு திருப்பி கொடுக்கும்போது கணிசமான தொகை அதுல கம்மியாகும். அரசினுடைய கருவூலத்திலிருந்து அவங்க செலவு பண்ண வேண்டிய தொகை கம்மியாகும். இந்த காரணத்தை முக்கியமா மையமா வச்சுதான் தங்க விலையை இப்போ குறைச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொருளாதார வல்லுநர்கள் சொல்லுத இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தங்க பத்திர திட்டத்தையே கவர்மெண்ட் நிறுத்த போறாங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா இதை நேரடியா நடத்துறது ஆர்பிஐ. ஆர்பிஐ வந்து மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோல் கீழே இருக்கு. இவங்க தான் இந்த கோல்டு பாண்டை இஷ்யூ பண்ணிட்டு எட்டு வருஷம் கழிச்சு அதுக்கான ரிட்டர்ன்ஸை திரும்பி கொடுக்காங்க. நம்ம கிட்ட முதலீடு பண்ணும்போது இவங்க வாங்குற காசை நிறைய இடங்கள்ல அவங்க முதலீடு பண்ணி அதுலேருந்து வர லாபத்தை தான் நம்மளுக்கு எட்டு வருஷம் கழிச்சு திருப்பி கொடுக்காங்க. அதோட மட்டும் இல்லாம வருஷம் வருஷம் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வட்டியா நமக்கு திருப்பி கொடுக்காங்க. ஆர்பிஐ வந்து அரசாங்க கண்ட்ரோல் கீழே இருக்கிறதுனால அரசாங்கமே இந்த பணத்தை நேரடியா தர வேண்டியதா இருக்கு. அதனால எட்டு வருஷம் கழிச்சு கண்டிப்பா தங்கத்தோட விலை அதிகமாகும். அது அரசாங்கத்துக்கு கை நட்டம் ஏற்படும். இந்த எல்லா சுமைகளுமே அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இதுல அதிக மக்கள் முதலீடு பண்ணுதாங்க. இதை ஒருவேளை நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா தனியார் நிறுவனமோ இல்லை ஒரு பொதுத்துறை நிறுவனமோ இதை பார்த்துக்கிடும், இதுல இருந்து நம்ம விலகிடலாம் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் நினைக்காங்க. அதனாலதான் இந்த திட்டத்திலிருந்து பின்வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பொருளாதார வல்லுநர்களால சொல்லப்படுது. ஒருவேளை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த கோல்டு பாண்ட், அதாவது தங்கப்பத்திர திட்டத்தை வித்ட்ரா பண்ணிட்டாங்க அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்கக்கூடிய இந்த வட்டி, அந்த தங்கம் விலை கூடும்போது இவங்க கொடுக்கக்கூடிய அந்த எட்டு வருஷம் மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சோடனே கொடுக்குற தொகை, இது எல்லாமே கம்மியாகும். அதையும் தாண்டி அவங்க இவ்வளோ பேருடைய அந்த டேட்டாவை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. அதாவது சொல்லப்போனால் அவங்களுடைய வேலை கம்மியாகும், அவங்களுக்கு நிறைய செலவுகள் கம்மியாகும். இதனாலையும் இந்த திட்டத்தை வித்ட்ரா பண்ண போறாங்க அப்படின்னு நிறைய பொருளாதார வல்லுநர்கள் சொல்லுதாங்க. ஆனா இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு அஃபிஷியல் பிஸ்னஸ் டுடேக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய ரூமர்ஸ் இந்த கோல்டு பாண்டை சுத்தி, இந்த தங்க பத்திரத்தை சுத்தி எழும்பிக்கிட்டு இருக்கு. ஆனா அது எதுவுமே உண்மை இல்லை. இப்போதைக்கு அரசாங்கத்துக்கு இந்த திட்டத்தை நிறுத்துறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இப்போதைக்கு இந்த திட்டம் தொடரும். அதாவது அடுத்த மாசம் இந்த திட்டம் பத்தி நடக்கக்கூடிய ஒரு மீட்டிங்ல இதை பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம், ஃபியூச்சர்ல என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ வரைக்கும் அரசாங்கத்துக்கு இதை குறித்து ஸ்டாப் பண்றதுக்கான எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்றத அவரு தெளிவுபடுத்தியிருக்காரு. டாக்ஸை கம்மி பண்ணதுக்கு முக்கியமான காரணம் டொமஸ்டிக் மார்க்கெட்ல இதை ஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டும்தானே தவிர இந்த தங்க பத்திரத்துக்கும் இந்த டாக்ஸ் கம்மி பண்ணதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆர்பிஐயுடைய ஒரு அஃபிஷியல் பிஸ்னஸ் டுடேக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இது ஆர்பிஐ அஃபிஷியலாக சொல்லணும்னாலும் அவங்களுடைய ஒரு ஊழியர், ஒரு மிக முக்கியமான ஊழியர் பிஸ்னஸ் டுடேக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு அப்படின்றது ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த தங்கப்பத்திரம் திட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இது ரொம்பவே பாதுகாப்பான நிறைய ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு முதலீடு. அதனால இந்த திட்டத்தை அரசாங்கம் தொடர்ந்து தொடரணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே இறைவனை பிரார்த்திக்கலாம். நன்றி.